அனைவருக்கும் வணக்கம். Welcome to jo's kitchen. இன்றைக்கி நம்ம ஜோஸ் கிச்சனில் வேடிக்கை மனிதர்கள் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து ஒரு சிறு பகுதியை படித்து பார்க்கலாம். இதில் சிரிப்பு சோறு அப்படிங்கிற கதையை தான் பார்க்க போகிறோம். பட்டினியால் இறப்பவர்களை காட்டிலும் அதிகம் உண்பதால் இறப்பவர்களே மிகுதி என்று ஒரு கூட்டத்தில் பேசினேன். கூட்டம் முடிந்ததும் நண்பர் ஒருவர், நீங்கள் சொன்ன செய்தி ஆச்சரியமாக இருந்தது, எல்லோரும் கைத்தட்டினார்கள், என்னை தவிர என்றார். ஏன் என்றேன். கைகளில் வெள்ளரி பிஞ்சு இருந்தது என்றார். இன்னொரு நண்பர், சிரிக்கவாவது செய்திருக்கலாமே என்றார். வாயில் கடலை மிட்டாய் இருந்தது என பதில் வந்தது. இப்படிப்பட்டவர்களை என்ன செய்வது? அதிகமாக வகைத்தொகை இல்லாமல் உண்பவர்கள் எனக்கு வஞ்சகம் இல்லாத மனம் என்று நியாயப்படுத்த வேறு செய்வார்கள். சிலர் சாப்பிடுவதை பார்த்தால் உலகத்திலேயே அதிக எலாஸ்டிக் கொண்டது எது என்றால் அவர்களுடைய வயிறு என்று சொல்ல தோன்றும். எனக்கு தெரிந்த ஒருவர், வயிற்றை நான் காலியாகவே வைத்திருக்க மாட்டேன் என்று எங்களிடம் பெருமைப்பட்டு கொள்வார். சிலர் 10 இட்லி, 4 தோசை, 3 வடை காலி செய்துவிட்டு இப்பெல்லாம் நான் சாப்பிட்றத ரொம்ப குறைச்சிட்டேன் என்று வருத்தம் கலந்த தோனியில் அங்கலாய்த்து கொள்வார்கள். என் தந்தை குவளை நிறைய பழரசத்தை கொண்டு வரச் செய்வார். வீட்டிற்கு வந்த விருந்தினர்கள் இவ்வளவு வேண்டாங்க என்று சொன்னால் சாப்பிட்டா குறைஞ்சிடுங்க என்பார். அவர்களில் சிலர் சரி என்று சாப்பிடுவார்கள். அதுவும் குறைந்துவிடும். ஒரே ஒரு வேளை சாப்பாடு எங்கேயாவது சரியாக அமையாவிட்டால் அதையே எல்லோரிடமும் சொல்லி நாள் முழுவதும் நொந்து கொண்டிருப்பவர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு நாள் சட்னி காரமாக இருந்ததற்காக திருமணமான புதிதில் மனைவியை விவாகரத்து செய்கிற அளவிற்கு ஒரு வீட்டில் விவகாரமே முற்றிவிட்டது. இப்போது அவரே சட்னியாகி கிடக்கிறார். எனக்கு தெரிந்த ஒருவர் மிகுந்த சாப்பாட்டு பிரியர். ருசியிலும் சரி அளவிலும் சரி அதிக கவனமாக இருப்பவர். காலையில் உணவு விடுதிக்கு தேநீர் சாப்பிட போவார். 4 டீ கொண்டு வா என்பார். ஒருவர் மட்டும்தானே வந்திருக்கிறார் என சர்வர் வியப்புடன் பார்த்தால் கொஞ்சம் இடைவெளி விட்டு ஒவ்வொன்றாக என்று நைஸாக சொல்லுவார். சில இடங்களில் அவருக்கு மிகுந்த கசப்புணர்வு. டிஃபன் ஆர்டர் பண்ணினால் ஒரு மாதிரி பார்க்குறான் சார், என்னமோ நான் சாப்பிடுவதற்கு இவன் பில் கட்டுற மாதிரி என்று கோபப்படுவார். அதனால் 2-3 சிற்றுண்டி சாலைகளில் காலை உணவை முடித்துக்கொண்டு தாமதமாக அலுவலகம் வந்து சேருவார். சில பகல் நேர புகை வண்டிகளில் பயணம் செய்யும் போது பார்க்கலாம். சிலர் சாப்பிடுவதற்காகவே பயணப்படுவது போல தோன்றும். ஒரு முறை என் முன்னால் ஒருவர் அமர்ந்திருந்தார். விழுப்புரத்தில் வந்த வெள்ளரி பிஞ்சை வாங்கி தின்றார். ஒவ்வொரு தடவையும் அதை கடிக்கும் போதும் அதன் ருசியை சிலாகித்து பாகவதர்கள் பாடும்போது ராகத்திற்கேற்றவாறு தலையசைப்பதைப் போல அபிநயம் காட்டினார். அடுத்த நிறுத்தத்தில் முந்திரி கொட்டைகள், அடுத்ததில் மசால் வடை, இப்படி எந்த நிறுத்தத்திலும் நிறுத்தாமல் போய்கொண்டிருந்தார்.
சிலர் வாய்க்கு ஓயாமல் வேலை கொடுப்பார்கள், புகைப்பார்கள். புகைப்பதை நிறுத்தும்படி நெருக்கடிகள் வந்தால் பாக்கு மெல்லுவார். பிறகு பெருஞ்சீரகம், லவங்கம், ஏலக்காய் என்று மெல்லுகிற பொருள் மாறி மெல்லுவது தொடரும். அதையும் நிறுத்த சொன்னால் தொண தொண என்று பேச ஆரம்பித்து விடுவார்கள். அதற்கு அவர்கள் மெல்லுவதும் அசை போடுவதுமே பரவாயில்லை. சிலர் சாப்பிடும்போது பேலன்ஸ் ஷீட் தயார் செய்வதைப் போல சாப்பிடுவார்கள். இந்த கடைவாயில் ஒரு கவளம், அந்த கடைவாயில் ஒரு கவளம் என மென்று அரைத்து சாப்பிடுவதுதான் பேலன்ஸ் ஷீட் முறை சாப்பிடுதல். இக்கரைக்கு அக்கறை பச்சையாய் சாப்பிடுபவர்கள் சிலர். அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது நல்ல சப்பாத்தி கிடைக்கும் இடமாய் தேடி பிடித்து சாப்பிடுவார்கள். வட இந்தியாவிற்கு சென்றால் எங்கு சூடான இட்லி சாம்பார் கிடைக்கும் என்று அலைவார்கள். இன்னொரு அதிசயமான மனிதர். அவருக்கு தாமதமாக திருமணம் நடந்தது. 10 வருடங்களாக ஓட்டல்களிலேயே சாப்பிட்டு வளர்ந்தவர். வீட்டில் மனைவி காலையில் உணவு பரிமாறும்போது 2 இட்லி 1 தோசை சாப்பிட்டு முடித்ததும் போதும், ஏற்கனவே 15 ரூபாய்க்கு சாப்பிட்டு விட்டேன் என்பார். மதியம் மனைவியிடம் ஒரு அளவு சாப்பாடு கொண்டு வா என்பார். ஒரு கால் பிளேட் பிரியாணி தா என்பார். சமயத்தில் மனைவிக்கு டிப்ஸ் கொடுக்கவும் செய்வார். எல்லாம் பழக்க தோஷம். சாப்பிடுகிற பதார்த்தமும் குணத்தை மாற்றுமாம். எனக்கு தெரிந்த அதிகாரி ஒருவருக்கு கொத்து பரோட்டா மிகவும் பிடிக்கும். சில நாட்கள் அது சாப்பிட கிடைக்காவிட்டால் அலுவலகத்தில் உள்ளவர்களை கொத்து பரோட்டா போடுவார். எனக்கு தெரிந்த இன்னொருவர் அதிகமாக ஆட்டு மூளையை விரும்பி சாப்பிட்டு நாளடைவில் ஆடு மாதிரி குரலே மாறி போய்விட்டது. சிலர் நம் பக்கமாக பார்க்காமல் திரும்பிக் கொண்டு சுவரை பார்த்து கொண்டு சாப்பிடுவார்கள். அவர்கள் சாப்பிடுவது மற்றவர்களுக்கு தெரிந்து கண்பட்டு விடக்கூடாதாம். இன்னும் சிலரோ காலையில் விரதம் இருப்பார்கள். அதற்கும் சேர்த்து மதிய வேளையில் சாப்பிட்டு விடுவார்கள். உண்ணாவிரதம் இருப்பது இப்போதெல்லாம் சகஜம். சாகும் வரை உண்ணாவிரதம் என்று சொல்லிவிட்டு நடுநடுவே பாத்ரூம் போவது போல் சென்று மூக்கு முட்டை ஒரு பிடி பிடித்துவிட்டு வருவார்கள். ஒன்றுமே சாப்பிடாமல் கழிவறை செல்ல அவசியம் என்ன என்ற குறைந்தபட்ச கேள்விகளை கூட யாரும் கேட்க மாட்டார்கள். என் நண்பர் அதுல்யா மிஸ்ரா விழுப்புரத்தில் மாவட்ட ஆட்சியராக இருக்கும்போது பிரமுகர் ஒருவர் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பதாக அறிவித்து ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு உண்ணாவிரதத்திற்காக அமர்ந்தார். மிஸ்ரா அவர் எங்கு போனாலும் வீடியோ படம் எடுக்க 2 பேரை ஷிஃப்ட் முறையில் போட்டார். முக்கிய பிரமுகர் 2 நாட்கள் உண்ணாவிரதத்தை முடித்து கொண்டதாக அறிவித்து விட்டார். இன்னொரு முறை தேர்தல் முறைகேடு நடந்ததாக சொல்லி இன்னொரு நபர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார். நீங்கள் உங்கள் வீட்டிலேயே விரதம் இருங்கள் என்று சொல்லி அவர் முரண்டு பிடிக்க பிடிக்க அவர் தேர்தல் விண்ணப்பத்தில் கொடுத்த முகவரிக்கு குண்டு கட்டாக கட்டி தூக்கி கொண்டு போய் இறக்கிவிட்டிருக்கிறார். உண்மையில் அவர் கொடுத்த முகவரியில் அவருடைய தம்பிதான் குடியிருந்து வருகிறார். பிரமுகருடைய வீடு சென்னையில். முகவரிக்காக தம்பியுடைய முகவரியை கொடுத்திருக்கிறார். தம்பிக்கும் அவருக்கும் வெகு நாட்களாக பேச்சுவார்த்தை இல்லை. அண்ணனை குண்டுக்கட்டாக காவலர்கள் தூக்கி வருகிற காட்சியை பார்த்ததும் மனமுருகி அண்ணா என்று பழைய பகையை மறந்து தம்பி அவரை கட்டிப்பிடித்தார்.
அவரும் தம்பி என்று தழுதழுத்தார். இப்படி ஒரு உண்ணாவிரதம் பிரிந்த இரு குடும்பங்களை இணைத்தது. இன்றைக்கி இந்த சிரிப்பு சோறு பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.